மின்சார ஊழல் குறித்து நீங்கள் கொஞ்சம் பேசியிருந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா சார்?
மின்சார வாரியத்தில் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறதுல டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர்னு சொல்லுவோம். இப்போது அப்போ இந்த ஒரு டிரான்ஸ்ஃபார்மருக்கு மட்டுமே ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வித்தியாசம். இதை ரெண்டாயிரம் டிரான்ஸ்ஃபார்மருக்கு போட்டிங்கன்னா நாற்பத்தெட்டு கோடி ரூபாய். அப்போது இந்த நாற்பத்தெட்டு கோடியை சுருட்டுறதுக்காகத்தான் முப்பத்தி நாலு பேரும் ஒரே ரேட்டு போட்டு சிஏஜியோடைய அறிக்கையே சொல்கிறாங்க, மூணில் ஒரு பங்கு கன்சைன்மெண்ட் மட்டும் எண்ணூறு கோடி ரூபாய் இழப்பு இந்த தரத்தினால, தரத்தில் வந்து கம்மியாக இருந்ததுனால அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒட்டுமொத்த கன்சைன்மெண்ட் பார்த்தீங்கன்னா அது மட்டுமே ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய். அதிமுகவுடைய ஆட்சியாக இருக்கும்போது அவங்க அதை விசாரிக்கவே இல்லை. சரி, இவங்க வந்ததுக்கப்புறம் இவங்க விசாரித்து செய்வாங்கன்னு பார்த்தா இவங்களும் செய்யலை. அப்புறம் ஹிண்டன்பர்க் நந்தகுமார் ஐஏஎஸ் பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டோட செக்ரட்டரி சொல்லட்டும், முதல்வர் உங்கள்கிட்ட சொல்கிறாரா அதானி மேலே அனுமதி கொடுக்காம வெய்ப்பா ஃபைல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரா? அப்போ முதல்வர் சொல்லலைன்னா நீங்களாக அதை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கும் அதானிக்கும் என்ன டீல்? முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய துரைமுருகனுடைய துறை என்ன சொல்ல வருகிறது அப்படின்னா, நீங்கள் சட்டவிரோதமாக எவ்வளோ வேணாலும் மைனிங் பண்ணிக்கோங்க தமிழ்நாட்டில், நாளைக்கு நாங்கள் கண்டுபிடிச்சோன்னா எவ்வளோ சட்டவிரோதமாக பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு நாங்கள் ராயல்ட்டி மட்டும் வாங்கிப்போம், ரைட்டா?
அப்போ மற்ற படம்லாம்?
நீ இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு அரசாங்கத்துக்கு கொஞ்சமாச்சும் அவங்களுக்கு ஒரு இந்த மாதிரி விஷயங்களில் மனசாட்சி அப்படிங்கிறது இருக்கணும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் Arappor இயக்கத்திலேருந்து ஜெயராமன் சார் இணைஞ்சிருக்காங்க. அவர் கூட தான் பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழகத்தில் தொடர்ச்சி அந்த மாதிரி ஊழல் விஷயங்களுக்கு வந்து நீங்கள் முன்னெடுத்து அதற்கு எதிராக வந்து போராடிட்டு வரீங்க. மின்சார ஊழல் குறித்து நீங்கள் கொஞ்சம் பேசியிருந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா சார்? தமிழகத்தில் இப்போ எந்த அளவுக்கு இந்த மின்சார ஊழல் அப்படின்றது போயிட்டு இருக்கு?
மின்சார வாரியத்தில் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறதுல டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர்னு சொல்லுவோம். இப்போது ஹை வோல்டேஜ் லைன்லேருந்து இப்போ நம்ம வீட்டுக்கு கரண்ட் வரணும்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மூலமாக அதை வந்து அந்த வோல்டேஜை மாற்றி உங்களுக்கு வந்து கொடுப்பது தான் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர். இந்த டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து கிட்டத்தட்ட வெவ்வேறு கெப்பாசிட்டியில் இருபத்தஞ்சி கேவிஏ, அறுபத்தி மூணு, நூறு, இரநூத்தம்பது இந்த மாதிரி பல்வேறு கெப்பாசிட்டியில் கடந்த இரண்டு இரண்டரை ஆண்டுகளில் வாங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரத்தி ஐநூறு டிரான்ஸ்ஃபார்மர்கள் அந்த மாதிரி வாங்கியிருக்கிறாங்க. மொத்தமாக நாற்பத்தஞ்சாயிரம் வாங்கியிருக்கிறாங்க. அதில் இருபத்தாறாயிரத்தி ஐநூறுல நம்ம தகவலோட டேட்டாவோட எப்படி அதில் ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வெளிக்கொண்டு வந்திருக்கோம். அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதல் பண்ணுறதுல என்ன மாதிரியான ஒரு முறைகேடு ஊழல் நடந்தது அப்படின்னா, ஜென்ரலாக ஒரு டெண்டர் போட்டாங்க அப்படின்னா அந்த டெண்டர்களில் நம்ம என்ன பார்த்துருப்போம்னா ஒரு பல்வேறு ஆட்கள் வந்து போட்டி போடுவாங்க. யார் குறைந்த விலை சொல்கிறாங்களோ அந்த விலையை சொன்னவங்களுக்கு அந்த டெண்டரை கொடுப்பாங்க.
ம், டெண்டர் கொடுத்துருவாங்க.
ஸோ அரசுக்கு வந்து குறைந்த விலையில் ஒரு தரமான பொருளை வாங்குவது தான் அரசுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கும். அப்போ தான் நம்மளுடைய வரிப்பணம் செலவாக சரியாக செலவிடப்படுது அப்படிங்கிறது அர்த்தம்.
ஆனால் அமைச்சர் senthil balaji அமைச்சராக இருந்த அந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் இரநூத்தி ஐம்பது கேவிஏல அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டெண்டர் விடப்பட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் முதல்ல ஓப்பன் பண்ணுறாங்க. ஃபினான்ஷியல் பிட்டு டிசம்பரில் ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் செய்யும்போது கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது, மொத்தம் முப்பத்தி நாலு பிட்டரு, இருபத்தொம்போது பிட்டர், இருபத்தொம்போது போட்டியாளர்கள் ஒரே விலை அச்சடித்த மாதிரி ஏழு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபாய் அப்படின்ற ஒரே விலை.
டெண்டரில் அவங்க ஏலம் கேட்கும்போது
இருபத்தா இருபத்தி ஒம்பது பேர் ஒரே விலை சொல்கிறாங்க. ஒரு டிரான்ஸ்ஃபார்மருடைய விலை நாங்கள் அரசுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறது. யார் இவங்களாம்? டிரான்ஸ்ஃபார்மர் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க இல்லை டீலர், இவங்க எல்லாரும் ஒரே விலை கோட் பண்ணுறாங்க.
ஓகே
எல்லாரும் அச்சடித்த மாதிரி அந்த டெசிமல் பாயிண்ட் உள்பட.
ம்
மீதி அஞ்சு பேர் என்னன்னு கேட்டால் மீதி அஞ்சு பேர் அன்னைக்கு டெண்டர் திறக்கல, இன்னொரு பதினஞ்சு நாள் கழிச்சு திறக்கிறாங்க.
ஓகே ஓகே
திறந்தா அவங்களும் அதே விலை ஏழு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபாய் எக்ஸாக்டாக ஒரே அமௌண்ட். முப்பத்தி நாலு பேரும் ஒரே விலை சொல்கிறாங்கன்னா அது ஒரே சாத்தியம் தான். இந்த மேக்ஸில் வந்து நீங்கள் இதுக்கான ப்ராபபிலிட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈவன் ஒரு ஒன் டு டென் தௌசண்ட்குள்ளே எடுத்தால் கூட, இப்போ இந்த ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி அறுபதுலேருந்து நான் முன்னாடி ஒரு பத்தாயிரம் போட்டுக்கிட்டேன், பின்னாடி ஒரு பத்தாயிரம் போட்டு அந்த இருபதுனாயிரத்தில் ரேஞ்சில் எவ்வளோ பேர் ரெண்டு பிட்டர் ஒரே விலையை சொல்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா one by twenty thousand, almost zero probability.
ஓகே
ரெண்டு பிட்டர் ஒரே விலை சொல்கிறது.
ஆ
அப்போது முப்பத்தி நாலு பிட்டர் ஒரே விலை சொல்கிறதுங்கிறது almost next impossible. Zero point போட்டு ஒரு நூறு ஜீரோ போட்டு அப்புறமா ஒரு நம்பர் வரலாம், அவ்வளோ ப்ராபபிள்.
கேட்குற யாருமே நம்ப முடியாத ஒரு விஷயமா.
அதான் அது ஒரு மேத்தமேட்டிக்கலாக அது வந்து இம்பாசிபிள். நீங்கள் ரியல் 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 எல்லாம் வந்து அதுக்கான ஒரு பாசிபிலிட்டியே கிடையாது. ஆனால் அது மாதிரி பண்ணியிருக்கிறாங்கன்னா அப்போ அது கூட்டு சதி, எல்லாம் பேசி வச்சு ஒரே ரேட்டு போடு.
ஓகே.
அப்போ சரி, ஒரு அதிகாரி என்ன பண்ணணும்? அதை பார்க்குற அதிகாரி டெண்டர் கமிட்டின்னு ஒன்று இருக்கிறாங்க. Superintendent engineer, chief engineer material management, financial controller, purchase. இதை பார்த்தோன்னே என்னப்பா இப்படி கூட்டு சதி பண்ணியிருக்கிறீங்க, இந்த டெண்டரை நான் கேன்சல் பண்ணுறேன்னு பண்ணணும். அப்படி பண்ணாமல் சரி ஏப்பா நான் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன், இவ்வளோ விலை கொடுக்க முடியாது, ஏழு லட்சத்தி இருபத்தொம்போதனாயிரத்தி சொச்சம் இதான் ஃபைனல் ரேட்டு. எல்லாரும் நீங்கள் எல்லாம் முப்பத்தி நாலு பேரும் ஒரே விலை கொடுத்துருக்கிறீங்கல்ல, முப்பத்தி நாலு பேரும் L L one lowest bidder ஆகிட்டீங்க. மொத்தம் ரெண்டாயிரம் டிரான்ஸ்ஃபார்மர் தேவை, ஆளுக்கு அறுபது அறுபது டிரான்ஸ்ஃபார்மர் பிரித்து சப்ளை பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் அறுபது டிரான்ஸ்ஃபார்மர் ஏழு லட்சத்தி இருபத்தொம்போதனாயிரத்துக்கு சப்ளை பண்ணுங்க. ஸோ இந்த கூட்டு சதியோட ஐடியாவே என்னன்னா எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கறது. அப்போ அந்த ஏழு லட்சத்தி இருபத்தொம்போதனாயிரங்கிறதும் மார்க்கெட் ப்ரைஸும் ஒன்றா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் மார்க்கெட் ப்ரைஸ் கம்பேர் பண்ணி பார்த்தா வேறு ரேட்டோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெம் ரேட்டு, அதுக்கு பிறகு ஒவ்வொரு ரேட்டு இப்போ ஏழு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்தி அறநூறுவாய்க்கு ஃபைனலைஸ் பண்ணுறாங்க. ஜெம் ரேட்டு நாலு நாலு லட்சத்தி எழுபதினாயிரம் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய சப்ளையர் சொல்லக்கூடிய ரேட்டு. ப்ரீவியஸ் இதுக்கு முன்னாடி ஒரு டெண்டர் விட்டாங்க இதே ஸ்பெசிஃபிகேஷனுக்கு மின்சார வாரியமே. அதில் லோயஸ்ட் விட்டர் நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காரு. கொஞ்சம் மாதம் முன்னாடி விட்டது நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காரு. இவங்க ஏழு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்தி அறநூறுபா. ராஜஸ்தான் அரசாங்கம் இதே நவம்பர் மாதம் எப்போ இவங்க வந்து டெண்டரை டெக்னிக்கல் பிட் ஓப்பன் பண்ணாங்களோ அதே மாதம் அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. அங்கே எல்லாம் energy efficient level two, copper wound, எல்லா ஸ்பெசிஃபிகேஷனும் ஒன்று, கெப்பாசிட்டி மட்டும் அவங்க கூட.
ம் ம் ம்
இவங்க இரநூத்தம்பது கேவிஏனா அவங்க முந்நூற்றி பதினஞ்சு கேவிஏ அப்படின்னா விலை அதிகமாக இருக்கும். இப்போ இவங்க ஏழு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறுனா அவங்களது அதிகமாக இருக்கணும்.
அதோட அதிகமாக இருக்கணும்.
அவங்களுடைய லோவஸ்ட் பிட்டர் கொடுத்த ரேட்டு அஞ்சு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் முந்நூற்றி பதினஞ்சு கேவிஏவே. அப்போ நான் நான் இவங்க சொல்கிற இரநூத்தம்பது கேவி எவ்வளோ இருக்கணும்? அதே நாலு லட்சத்தி அறுபதனாயிரம் ரேஞ்சில் வரும்.
அதை விட கம்மியாக தான் இருந்திருக்கணும்.
ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஎன்இபி இன்ஜினியர்ஸ் டேட்டா அவங்க ஒரு டேட்டா ரிலீஸ் பண்ணுறாங்க ஒவ்வொரு வருஷமும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் அவங்க இந்த இரநூத்தம்பது கேவிஏக்கு ரிலீஸ் பண்ண குத்து மதிப்பாக எவ்வளோ இருக்கும் அப்படின்னா நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டுன்னு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா இதனுடைய ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ரூபா தான் வருது. ஆனால் இவங்க வாங்கினது ஏழு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம். அப்போ இந்த ஒரு டிரான்ஸ்ஃபார்மருக்கு மட்டுமே ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வித்தியாசம். இதை ரெண்டாயிரம் டிரான்ஸ்ஃபார்மருக்கு போட்டிங்கன்னா நாற்பத்தெட்டு கோடி ரூபாய். அப்போது இந்த இந்த நாற்பத்தெட்டு கோடியை சுருட்டுறதுக்காகத்தான் முப்பத்தி நாலு பேரும் ஒரே ரேட்டு போட்டு இந்த நாற்பத்தெட்டு கோடி யாரோட பணம்? உங்கள் பணம், என் பணம், வரி பணம். இந்த நாற்பத்தெட்டு கோடி எங்கே போச்சு? அவங்களுக்கு போச்சு. இதை யார் கட்டுறா? எப்படி கட்டுறீங்க? கரண்ட் பில் ஏறிச்சா? கொஞ்ச நாள் ஒன்றரை வருஷம் முன்னாடி எப்படி ஏறிச்சு? ஏன்னா இந்த ஊழல் பணம்லாம் சரி கட்டுறது கடைசியில் மக்கள் தலையில தான் வந்து முடியும்.
இப்போ இந்த டென் டெண்டர் விடுற அதிகாரிகள் இருக்காங்களா சார், அவங்கள யாராவது ஒருத்தர் கூட, ஐ மீன் இப்போ இப்படி ஒரு விஷயம் நடக்குது, யாரும் ஒருத்தர் கூட கேட்டிருக்காம தான் இருப்பாங்க. அது எப்படி இந்த விஷயம் நடக்குது?
இல்லை, இதற்காகவே கொண்டு இப்போ நாங்கள் என்ன பார்த்தோம்னா, இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு ஏழு டெண்டர் எடுத்திருக்கிறோம். ஏழு டெண்டர் எடுத்தால் அதில் மட்டுமே முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்குங்கிறத தான் நாம் வந்து இது வெறும் கம்ப்ளைண்ட் மட்டும் கிடையாது, அது எல்லாத்துக்குமான ஆதாரம். இப்போ ராஜஸ்தான் ரேட்டு நான் சொல்கிறேன்னா ராஜஸ்தானுடைய பிட்டு இன்ஃபர்மேஷனோட அவங்களுடைய பிட்டு டேட்டாவோட அஃபிஷியல் ரெக்கார்டோட எல்லாத்தோடையும் நம்ம சப்மிட் பண்ணியிருக்கிறோம் ஆதாரங்களோட லஞ்ச ஒழிப்புத்துறையில்.
ம் ம்
இப்போ இந்த இது நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, யாராவது கேள்வி கேள்வி கேட்க மாட்டாங்களான்னு. இப்போ இதுக்கு காசி அந்த ஃபினான்ஷியல் கண்ட்ரோலர் பர்ச்சேஸ்க்கு ஒரு நபரை கொண்டு வராங்க அக்டோபர் ரெண்டாயிரத்தி செப்டம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அவர் யாருன்னா கடந்த ஆட்சியில் அவர் வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்க்கு எதிராக ஆக்ட் பண்ணாருன்னு சொல்லி அவருக்கு வந்து வாலண்டரியாக நீங்கள் வேலையை விட்டே நின்றுடுங்கன்னு சொல்லி நோட்டீஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க
ஓஹோ, கவர்மெண்ட் சைடில் இருந்து.
கவர்மெண்ட் சைட்லேருந்து. அவர் வந்து நோ நோட்டீஸ் சர்வ் பண்ணி அவரை வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கணும். ஆனால் இன்ஃபேக்ட் ஒருவேளை அவர் திரும்ப வந்து சர்வீஸில் ஜாயின் பண்ணணும்னா என்ன சொல்கிறாங்கன்னா, சர்வீஸில் அவர் கண்டினியூ பண்ணணும்னா அவர் போர்டுக்கு அப்பீல் போடணும், போர்டில் தான் முடிவு பண்ணணும். ஆனால் போர்டில் முடிவே செய்யப்படாமல் ராஜேஷ் லக்கானி ஐஏஎஸ் அவராக இவரை ரிவோக் பண்ணி உள்ளே கூட்டின்னு வராரு அப்படின்றாங்க. அவ அந்த மாதிரி கூட்டின்னு வந்து அவர் ஃபினான்ஷியல் கண்ட்ரோல் பர்ச்சேஸாக போட்டு அவர் நீங்கள் வந்து மின்சார வாரிய ஆஃபீஸில் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா பெரிய விஷயம். ஏன்னா அவர் அங்கே வேலை செய்ய செய்யவே மாட்டாராம். என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அவர் கண்டுபிடிச்சிருங்க உங்களுக்கு அவார்டே கொடுக்குறோம். ஏன்னா அவர் வந்து தினமும் அமைச்சர் senthil balaji, அப்போதைய அமைச்சர் senthil balaji வீட்டில் போய் தான் வேலை செய்வார். ஒரு ஃபினான்ஷியல் கண்ட்ரோலர் பர்ச்சேஸு மேலே ஒரு சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டர் லக்கானி இருக்கார், அதுக்கு மேலே எனர்ஜி செக்ரட்டரி, அதுக்கு மேலே மினிஸ்டர். இப்போ மினிஸ்டருக்கு கீழே இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. Energy secretary, chairman and managing director, director finance, chief financial controller, இதுக்கு கீழே தான் ஃபினான்ஷியல் கண்ட்ரோலர் பர்ச்சேஸ். அப்போ ஒரு மிடில் லெவல் அதிகாரி எதற்காக தினமும் மினிஸ்டர் வீட்டில் போய் உட்காந்து வேலை செய்வாங்க?
ஓகே.
அப்போது இவர் இந்த டெண்டர் முடிவு பண்ணி எல்லாம் பண்ணுறதே அங்கே தான். அவர் தான் சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டர், காசி தான் சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டராகவே ஆக்ட் பண்ணாருன்னுவாங்க. நாங்கள் இது உண்மைதானான்னு பார்க்குறதுக்கு அவர் தினமும் எங்கே போகிறாருன்னு போய் பார்த்தோம்.
ஓ ஓகே ஓகே.
ஒரு கண்டினியூஸாக ஒரு சில நாட்கள் போய் பார்த்து அதை ஃபோட்டோ வீடியோ எடுத்து அவர் தினமும் senthil balaji வீட்டுக்கு தான் போகிறாருங்கிறது ஃபோட்டோ வீடியோ ஆதாரத்தோட நம்ம வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறோம் லஞ்ச ஒழிப்புத்துறையில். அந்த ஃபோட்டோ வீடியோ ஆதாரங்களோட தான் பாருங்கள். அவர் அவர் வீட்டு வாசலில் நிற்கிறது, மினிஸ்டர் வீட்டு வாசலில் நிற்கிறதுலேருந்து எல்லாமே ஃபோட்டோ வீடியோவோட அவர் காரில் எப்படி போகிறார், அவர் வீட்டிலேருந்து அங்கே இதுக்கு போகிறாருங்கிறதுலாம் ஆதாரங்களோட நம்ம வந்து எல்லாமே கொடுத்துருக்குறோம். அப்போ இதுதான் வந்து பிரைமா ஃபேசி முகாந்திரம். ஏன் கூட்டு சதி வந்து எங்கே நடக்குது, அதிகாரிகளுக்கும் இந்த ஒப்பந்ததாரர்களுக்கும், இவர் எப்படி மினிஸ்டர் வீட்டில் உட்காந்து இந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் வந்து வச்சு நீங்கள் வந்து விசாரிங்க, ஒரு எஃப்ஐஆர் போட்டு விசாரிங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறையை கேட்டிருக்கிறோம். அவங்க இது வரைக்கும் பதிவு பண்ணல, அதனால் நீதிமன்றமும் போயிருக்கிறோம்.
இப்போ அதானி குழுமம் வந்து நிலக்கரி இறக்குமதி பண்ணுறதுல வந்து இந்திய அரசுக்கு வந்து இழப்பீடு ஏற்படுத்தியிருக்காங்க, அது ஒரு ஊழலில் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஒரு ஆர்டிஐ ஒன்றும் போட்டிருந்தீங்க. அந்த ஆர்டிஐ உங்களுக்கு வந்ததா? அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் பதினாறு வரை அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒரு நிலக்கரி கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி நான்கு நான்கு கோடி மெட்ரிக் டன் நிலக்கரியை இறக்குமதி பண்ணியிருக்கிறாங்க நம்மளுடைய தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்காக. எதுக்குன்னா நம்மளுடைய அனல் மின் நிலையங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த அனல் மின் நிலையங்களுக்கெல்லாம் நிலக்கரி தேவை. அந்த நிலக்கரியை வந்து பாதிக்கு பாதி இந்தோனேஷியா போன்ற நாடுகள்லேருந்தும் பாதிக்கு பாதி லோக்கல் கோலும் பயன்படுத்துவாங்க. இப்போ இதில் தான் ஒரு மிகப்பெரிய மோசடி எப்படி நடந்தது அப்படிங்கிறது ஆதாரங்களோட நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே நம்ம வந்து வெளிக்கொண்டு வந்திருந்தோம். எப்படி வந்து இதில் பாதிக்கு பாதி one point one nine crore metric ton வந்து அதானிக்கு மட்டும் கொடுத்தாங்க. அது நிறைய ஒரு சில பேர் மட்டும் போட்டி போடுற மாதிரி டெண்டர் கண்டிஷன்லாம் மாற்றி இவங்களுக்கு ஃபேவர் பண்ணுற மாதிரி சில வேலைகள்லாம் மின்சார வாரியம் பண்ணாங்க. அதுலேயும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, இப்போது நாங்கள் இதில் அதில் ரெண்டு விதமான ஆதாரங்களை சப்மிட் பண்ணியிருக்கிறோம்.
விலையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிப்ரவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரத்தி பதினான்கில் அதானிக்கிட்டேருந்து தொண்ணூற்றி ஒரு டாலருக்கு வாங்குறாங்க தமிழ்நாடு மின்சார வாரியம் ஆறாயிரம் கிலோ கேலரி. அதே ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கிறத Tamil Nadu news print paper limited அவங்களும் கோலை இம்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க பிப்ரவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு நாள் முன்னாடி அவங்க வந்து எழுபது டாலருக்கு வாங்குறாங்க ஒரு மெட்ரிக் டன். இருபது டாலர் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ரெண்டு புள்ளி நாலு நாலு கோடி மெட்ரிக் டன்னுக்கு. நம்ம என்ன இதை வச்சு நீங்கள் அவ்வளோ சொல்கிறீங்களான்னா அப்படி கிடையாது. ஒவ்வொரு டெண்டருக்கும் இந்த விலையை இந்த மாதிரி விலையை எடுத்து new Tamil Nadu news print paper limited என்ன வாங்கியிருக்கிறாங்க, இவங்க என்ன வாங்கியிருக்கிறாங்க. இந்தோனேஷியா அரசாங்கம் வந்து மாதம் மாதம் ரிலீஸ் பண்ணாங்க என்ன விலை, எங்களுடைய நிலக்கரியோடைய விலை என்னன்னு. அந்த விலை ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜோடு சேர்த்து அதை கம்பேர் பண்ணி இது எல்லாம் கணக்கு பண்ணி தான் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இது இழப்பு வந்து அதானியால் மட்டும் மூவாயிரம் கோடி, ஒட்டுமொத்தமாக ஆறாயிரம் கோடி ரூபாய் இழப்பு. அதானியால் மட்டும் மூவாயிரம் கோடி ரூபாய். இது ப்ளஸ் தரத்தில் தரம் ஆறாயிரம் கிலோ கேலரி தான் வந்து இறங்கி தான் பண்ணால் அதுவும் வரல.
வரல. ம்.
கஸ்டம்ஸில் வந்து நாலாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரி தான் நடந்ததாக அவங்க சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறாங்க. ஆனால் மின்சார வாரியம் வந்து மின்சார வாரியம் ஏன்னா அந்த கா கான்ட்ராக்டர்கிட்டே சொல்ல வேண்டியது. இப்போ அதானின்னா அதை நீயே பார்த்து ஒரு கோல் எடுத்து டெஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பா, இதுதான் ப்ரொசீஜர் அவங்களது. அப்போ என்ன நடக்கும்? அந்த கோலை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது கான்ட்ராக்டர்னா அவங்க அவங்க டெஸ்ட் பண்ணும்போது சரியான கோலை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துவாங்க. புரியுதுங்களா? யார் வந்து அதை வந்து ஒரு ரேண்டமாக எப்படி சாம்பிளிங் பண்ணணும், அதை வந்து வர நிலக்கரியிலேருந்தே பண்ணணும், இந்த மாதிரி நிறைய மெத்தடு மெத்தட்ஸ் இருக்குது. டிஎன்பிஎல்லாம் அந்த மாதிரி சாம்பிளர் மெத்தட்லாம் பயன்படுத்தி எடுக்கிறாங்க, அவங்க கொடுக்குறாங்க. அப்போது இந்த மாதிரியான மோசடி நடந்து இது சிஏஜியோடைய அறிக்கையே சொல்கிறாங்க, மூணில் ஒரு பங்கு கன்சைன்மெண்ட் மட்டும் எண்ணூறு கோடி ரூபாய் இழப்பு இந்த தரத்தினால, தரத்தில் வந்து கம்மியாக இருந்ததுனால அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒட்டுமொத்த கன்சைன்மெண்ட் பார்த்தீங்கன்னா அது மட்டுமே ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய். ஸோ இந்த மாதிரி எல்லாம் டாக்குமெண்ட் பண்ணி நம்ம கொடுத்துருக்குறோம். கடந்த ஆட்சியில் அவங்களுடைய அதிமுகவுடைய ஆட்சியாக இருக்கும்போது அவங்க அதை விசாரிக்கவே இல்லை. சரி, இவங்க வந்ததுக்கப்புறம் இவங்க விசாரித்து இதில் வந்து செய்வாங்கன்னு பார்த்தா இவங்களும் செய்யலை. அப்புறம் ஹிண்டன்பர்க் வந்தது, அப்பவும் ஒரு பெரிய அழுத்தம் கொடுத்தோம்.
ஆனால் அதானி குழுமம்னா திமுகவுக்கு வந்து எப்படி ஒரு எகென்ஸ்டாக இருப்பாங்க, நடவடிக்கை எடுத்திருப்பாங்க இல்லையா? ஏன் எடுக்கல?
ஆமாம், சி இன்ஃபேக்ட் வந்து எல்லாருக்குமே தெரியும் அதானி யார், பிரதமர் modi உடைய நண்பர். இந்திய இந்த இப்போ நான் சொன்ன இந்த நிலக்கரி ஊழல் தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கல, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் மட்டும் நடக்கல, இந்தியாவில் பல மின்சார வாரியங்கள் நடந்திருக்கு.
ம் ம் ம்
நான் சிபிஐலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், சிபிஐல தெளிவு வச்சுட்டேன், சார் அதானி modi அவங்க எப்படி சார் கொடுப்பாங்க? அதனால் சிபிஐயை ஃபாலோ பண்ணுறதுல அர்த்தமே கிடையாது. ஏன்னா சிபிஐ பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. டிஆர்ஐயில் போயிட்டு நான் உட்காந்து கன்சைன்மெண்ட் இந்த மாதிரி ரெண்டு நாளில் வருதுங்க, இந்த கன்சைன்மெண்ட்டில் நிலக்கரி தரம் இவ்வளோ கம்மியாக இருக்குன்னு எனக்கு இன்ஃபர்மேஷன் கிளியராக வந்திருக்குங்க, நீங்கள் போய் செக் பண்ணுங்கன்றேன். பண்ணலை. அப்போ அதானி வந்து அவங்களுக்கு எவ்வளவு
நெருக்கமானவர்.
நெருக்கமானவருங்கிறது ஊருக்கே தெரியும். இன்னைக்கு அவங்களோட பவரை வீல்டு பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆனா அந்த குற்றச்சாட்டை தான் திமுகவும் தொடர்ச்சியா வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருந்தும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா
அப்போது நீங்கள் நினச்சிங்கன்னா எஃப்ஐஆர் போட முடியும். அப்போ இந்த இன்னன்பர் திரும்ப கேட்கும்போது அப்புறம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் கடைசியில் லஞ்ச ஒழிப்புத்துறை நாங்கள் இது மேலே நடவடிக்கை எடுத்தாகணும், இது ஆதாரங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி அரசாங்கத்துக்கிட்ட பர்மிஷன் கேட்குறாங்க, நாங்கள் இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கேட்டும் கூட இப்போ என்னாச்சு, ஒரு வருடம் இரண்டு மாதம்க்கு மேலே ஆயிடுச்சு. பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டுக்கிட்ட கேட்குறேன், ஆர்டிஐ போட்டு என்ன சார் பண்ணுறீங்க, நேரில் போய் கேட்குறோம், இது பண்ணுறோம், எல்லாம் முட்டி மோதி பார்க்குறோம். அந்த ப முதலமைச்சருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பப்ளிக் டிபார்ட்மெண்ட் வந்து இன்னி வரைக்கும் பர்மிஷன் கொடுத்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வரலை. அவங்கள்ட்ட ஆர்டிஐ போடுறேன் பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு, சரி ஸ்டேட்டஸ் ஆச்சு சொல்லுங்கள் அப்படின்னு. அவங்க என்ன பண்ணுறாங்க, எனர்ஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புகிறாங்க.
ம், ம், ம்.
சரி எனர்ஜி டிபார்ட்மெண்ட்டு எனர்ஜி டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, பப்ளிக் எஸ்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. அதாவது திரும்ப பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டுக்கே அனுப்புகிறாங்க ஆர்டிஐ.
மாத்தி மாத்தி அவங்களுக்குள்ளேயே
இப்படி இவங்க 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 அனுப்புகிறாங்க, அவங்க அங்கே அனுப்புகிறாங்க. பப்ளிக் எஸ்சின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே இப்போது அவங்க ஏதாவது ஒரு ஃபைலு கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஊழல்வாதிகளுக்கு ஆதரவா, அதை வந்து பப்ளிக் எஸ்சி டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சுக்குவாங்க அந்த ஃபைலை. அதாவது சீக்ரெட் அண்ட் கான்ஃபிடென்ஷியல்னு அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே ஒரு விங்கு வச்சுக்க வேண்டியது. அது எதுக்காகனா இன்டெலிஜென்ஸ் செக்யூரிட்டி இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் அந்த விங்கு.
அதை வந்து வெளியே Okay okay.
இவங்க எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா ஊழல்வாதிகளை காப்பாற்றுறதுக்காக அந்த விங்கை பயன்படுத்துகிறாங்க. ஏதாவது ஒன்று கொடுக்கக்கூடாதுன்னா அதுக்குள்ளே கொண்டு போய் வச்சுக்குவாங்க ஃபைலை.
ஓ ஓ ஓகே ஓகே
இப்போ நான் கேட்குறது என்ன கேட்குறேன், நான் புகார் கொடுத்தேன், லஞ்ச ஒழிப்புத்துறை உங்ககிட்ட வந்து செவன்டீன் ஏல அனுமதி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அனு அதில் அனுமதி கொடுத்துட்டீங்களா இல்லையா, என்னைக்கு கொடுத்தீங்க, கொடுத்துருந்தீங்கன்னா எந்த தேதியில் கொடுத்தீங்க, கொடுக்கலன்னா இன்னும் பெண்டிங்காக இருக்குன்னா ஏன் பெண்டிங்காக இருக்குது? இப்போ இது இப்போ நான் ஒரு புகார்தாரருக்கே நீங்கள் வந்து இந்த மாதிரி தகவல் கொடுக்காம இப்படி பில்லர் டு போஸ்ட்டு ஓட வைக்கிறீங்க வருஷ வருடக்கணக்கா அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அப்போ அதானியை காப்பாற்றுறது யார் காப்பாற்றுறாங்க? இப்போ நந்தகுமார் ஐஏஎஸ் பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டோட செக்ரட்டரி சொல்லட்டும், முதல்வர் உங்கள்கிட்ட சொல்கிறாரா அதானியை மேலே அனுமதி கொடுக்காம வெய்ப்பா ஃபைல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரா?
ஓகே.
அப்போ முதல்வர் சொல்லலைன்னா நீங்களா அதை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கும் அதானிக்கும் என்ன டீல்? உங்களுக்கு சம்பளம் நாங்கள் தானே, எங்களுடைய வரி பணத்தில் தானே சம்பளம் வாங்குறீங்க. அப்போது இப்போ ஒரு அதானி சம்மந்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரி இந்த இது ஒன்றும் அதானிக்கு இவங்க பர்மிஷன் கொடுக்க தேவையில்ல, அஃபீஷியல்ஸ்க்கு தான் கொடுக்கணும். அது யாரெல்லாம் அஃபீஷியல்ஸோ அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தா தான் அவங்க போய் விசாரணை பண்ண முடியும். ஒரு விசாரணையை ஆரம்பிக்கிறதுக்கே எவ்வளவு சிக்கல் பாருங்க. அப்போது இவ்வளவு பேசுகிறீங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலாம் உதயநிதி ஸ்டாலின் பேசியிருப்பார், பிரதமர் விமானி இல்லாமல் கூட போவார், அதானி இல்லாமல் போக மாட்டாருலாம் பேசியிருப்பார் ரெண்டாயிரத்தி முதல்ல பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
பாராளுமன்றத்துலேயே அவங்க எம்பி அதை பற்றி தான் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருப்பாங்க.
ஆமாம், இந்த இந்த பிரச்சாரத்தில் எங்கேயா பார்த்தீங்களா அதானி பற்றி பேசி?
அவ்வளோவா பேசலன்னு நினைக்கிறேன்.
அப்போது எதனால வந்து இன்னைக்கு வந்து அதானி வந்து திடீர்னு இவங்களுக்கு வேண்டப்பட்டவர் ஆகிட்டாங்க திமுகக்கு?
ஓகே.
என்ன சி பாயிண்ட் என்னென்னா, இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்றாங்க, இது என்ன வேணால் வரட்டும், that is immaterial. அது வருது வரலங்கிறத பற்றி நம்ம பேசலை. நீங்கள் ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வராங்க இல்லை மச்சது கொண்டு வராங்கங்கிறதுக்காக நீங்கள் வந்து அவங்க சட்டவிரோதமாக மிகப்பெரிய அளவில் கொள்ளையடிக்கக்கூடிய வேலைகளை நான் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னு ஒரு ஸ்டேட் சொல்லிச்சு அப்படின்னு சொன்னால் we are going towards a deep state. ஒரு சில இந்த மாதிரி நிறுவனங்கள் தான் நம்ம நாட்டையே கண்ட்ரோல் பண்ணுங்கிற ஒரு நிலைக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்
அவங்க என்ன தப்பு பண்ணாலும் நம்ம அக்செப்ட், நாளைக்கு பிரச்சனையாயிரும்னு நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்தீங்கன்னா அப்புறம் இதில் என்ன ஜனநாயகம் இருக்குது, யார் ஆட்சிக்கு வந்தால் என்ன,
கண்டிப்பாக தொழிலதிபர் கையில் நாடு போயிடும் அப்படின்னு.
அவ்வளோதான். அதை இது இதுக்கு எதுக்கு நடுவில் ஸ்டாலினும் modi யும்? அதானிக்கே சீஃப் மினிஸ்டர் ஆக்கிடலாம், அதானியே பிரைம் மினிஸ்டர் ஆக்கிடலாமே.
ஓகே சார், இது திருப்பூரில் கல்குவாரியில் ஒரு தொண்ணூறு கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கூட வீடியோ போட்டிருந்தீங்க. ஒருத்தர் உண்ணாவிரதம் கூட இப்போது ரெண்டு நாளாக இருந்துட்டு இருக்காரு. அது என்ன பிரச்சனை சார் அங்கே?
திருப்பூரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு இந்த கல்குவாரி அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஊழல் தமிழ்நாடுல பல இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. நம்ம tirunelveli மாவட்டத்தில் ஒரு அறநூறு கோடி ரூபாய்க்கு எப்படி கல்குவாரி ஊழல் நடந்தது, திருப்பூரில் ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு எப்படி நடந்திருக்குன்னு பிப்ரவரி மாதம் ரொம்ப டீட்டெயில்டாக வெளியே எடுத்துகிட்டு வந்தோம். இதில் என்னென்னா, திருப்பூரை பொறுத்தவரை எழில் ப்ளூ மெட்டல்ஸ்னு ராமகிருஷ்ணனுடைய ஒரு குவாரி, அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் இருபத்தி ஒன்று வரை பதினாறு கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் கியூபிக் மீட்டர் அந்த அளவிற்கு அவர் வந்து சட்டவிரோதமாக அவர் வெட்டி எடுத்திருக்கிறார்.
ம் ம்
இன்னொரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தாறு லீஸ் வாங்கின கரண்ட் இதில் ஒரு வருஷம் கூட முடியல, அதில் மூணு லட்சத்தி சொச்சம் வெட்டி எடுத்திருக்கிறார் சட்டவிரோதமாக. மொத்தம் இருபது லட்சம் கியூபிக் மீட்டர் சட்டவிரோதமாக வெட்டி எடுத்திருக்கிறார்.
ஓகே.
இப்போ ச சுப்ரீம் கோர்ட்டோடைய ரூலிங்காக இருக்கட்டும், சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சட்டவிரோதமாக ஒரு ஒரு வெட்டி எடுக்கும் பொழுது அந்த சட்டவிரோதமாக வெட்டி எடுத்ததற்கு நீங்கள் ராயல்ட்டி மட்டும் கலெக்ட் பண்ணால் போதாது, காஸ்ட் ஆஃப் மினரலை ரெக்கவர் பண்ணணும். இப்போ அவங்க வெட்டி எடுத்து இங்கே போட்டு வச்சுருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட இடத்துல நீங்கள் போய் அரசாங்கம் போய் அதை எடுத்துகிட்டு வந்துடணும். எதெல்லாம் சட்டவிரோதமாக இருக்கோ அதெல்லாம் அரசாங்கம் வந்து கன்ஃபிஸ்கேட் பண்ணணும்.
ம் ம்
ஒருவேளை அவங்க இல்லீகலாக அதை டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி விற்றுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன பண்ணணும்னா எந்த அளவிற்கு அவங்க அந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்களோ அதற்கான காஸ்ட் ஒரு கியூபிக் மீட்டருக்கு, இப்போ உதாரணத்துக்கு ரஃப் ஸ்டோன், இது வந்து ரஃப் stone quarry, rough ஸ்டோன்னா முந்நூற்றி எண்பது ரூபாய் ஒரு கியூபிக் மீட்டருக்கு அரசாங்கத்துடைய விலை.
ஓகே.
அது நிர்ணயித்து முந்நூற்றி எண்பது ரூபாய் இன்ட்டு இவ்வளவு இருபது லட்சம் கியூபிக் மீட்டருக்கு எவ்வளோன்னு ரேட்டு போடணும், plus royalty plus one time penalty, இந்த மாதிரி தப்பு பண்ணதுக்கு இது எல்லாம் சேர்த்து தான் கலெக்ட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா நூற்றி மூணு கோடி ரூபா வரும்
இப்போ வரைக்கும் அவங்க எடுத்தது எடுத்ததுக்கான
இந்த ப இருபது லட்சம் சட்டவிரோதமாக எடுத்ததுக்கு. அதாவது இது என்னன்னா, அவங்களுக்கு என்ன லீகலாக அலோவ் பண்ணியிருக்கிறாங்களோ அது தனியாக எடுத்துட்டாங்க, அதை தாண்டி எடுத்தது தான் இந்த இருபது லட்சம் கியூபிக் மீட்டர்.
ம் அதை தாண்டி
நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.
அப்போ அந்த இருபது லட்சம் கியூபிக் மீட்டருக்கு நீங்கள் நூற்றி மூணு கோடி ரூபாய் பெனால்ட்டி போடணும். அவங்க அதை விட அதிகமாக சம்பாதிச்சிருப்பாங்க அதில். அப்போ அந்த நூற்றி மூணு கோடி ரூபாய் நீங்கள் வந்து பெனால்ட்டி போடுறதுக்கு பதில் ஜெயகாந்தன் ஐஏஎஸ்ங்கிற நபர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவர் என்ன பண்ணுறாரு, வெறும் பத்து கோடின்னு போடுறாரு. ராயல்ட்டி மட்டும் கலெக்ட் பண்ணுறாரு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ சட்டவிரோதமாக ஒருத்தவங்க பண்ணுறாங்க.
ஓகே ஓகே.
இப்போ என்ன என்ன அர்த்தம், இதோடைய அர்த்தம் என்னென்னா, நீங்கள் யார் வேணாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்னைக்கு ஜியாலஜி அண்ட் மைனிங் டிபார்ட்மெண்ட் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய துரைமுருகனுடைய துறை என்ன சொல்ல வருகிறது அப்படின்னா, நீங்கள் சட்டவிரோதமாக எவ்வளோ வேணாலும் மைனிங் பண்ணிக்கோங்க தமிழ்நாட்டில். நாளைக்கு நாங்கள் கண்டுபிடிச்சோன்னா எவ்வளோ சட்டவிரோதமாக பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு நாங்கள் ராயல்ட்டி மட்டும் வாங்கிப்போம்.
அப்போ மற்ற பணம்லாம் மீதி பணம்?
ரைட்டா? ஆ மீதெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க.
ஓகே.
நீங்கள் வச்சுக்கோங்கன்னா என்ன, அதில் ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா அண்டர்ஸ்டாண்டிங்கு, அது என்னங்கிறது நமக்கு தெரியாது. அதுதான் இன்வெஸ்டிகேஷனில் கண்டுபிடிக்கணும். இது எவ்வளோ அபத்தம்னு யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஏன் மைனிங் பிளானு லீகலாக இவ்வளோ எடுக்கணும்னு சொல்கிறீங்கன்னா, ரெகுலேட் பண்ணுறீங்கன்னா எந்த அளவுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவை பார்த்து அந்த அளவு மட்டும் தான் அலோவ் பண்ணணும். இன்றைக்கி எல்லாம் கேரளாவுக்கு லாரி லாரியாக போயிட்டுருக்கு, கண்ணு முன்னாடி போயிட்டுருக்கு லாரி லாரியாக. அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டிக்கு நீங்கள் அவ்வளோ எடுக்க வேண்டிய அவசியம் நம்ம இதுலேருந்து என்ன இருக்குது? அப்போ அதனால தான் லீகலாக இவ்வளோ அமௌண்ட்னா இவ்வளோ குவான்டிட்டி தான் எடுக்க முடியும். அதை தாண்டி சட்டவிரோதமாக ஒரு கோடி மெட்ரிக் டன் Tirunelveli யில் Tiruppur இல் எடுத்திருக்கிறாங்க. நாங்கள் பார்த்த ஒரு ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து குவாரிகள் மட்டும். அப்போது நம்ம என்ன கேட்குறோன்னா, இவ்வளவு சட்டவிரோதமாக நடக்குதுல்ல, இந்த சட்டவிரோதமாக ஒன்று நடந்ததுன்னா அவங்க என்ன பண்ணணும்? லைசன்ஸை கேன்சல் பண்ணணும், எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும், அவங்கக்கிட்டேருந்து பெனால்ட்டி போட்டு ரெக்கவர் பண்ணணும், காஸ்ட் ஆஃப் மினரல் பட.
ம்.
இதான் சட்டம். பட் இதை பண்ணாமல் நான் அதை லீகலைஸ் பண்ணி விட்றேன் அப்படின்னா யாருக்குங்க என்ன பயம் இருக்கும்? சரி, அவன் நம்ம வெட்டி எடுப்பா எடுப்பா இஷ்டத்துக்கு எடுப்பா, நாளைக்கு கவர்மெண்ட் கண்டுபிடிச்சானா அவனுக்கு இப்போ என்ன சட்ட ரீதியாக நான் வெட்டி எடுக்கிறதுக்கு நான் ராயல்ட்டி தான் பே பண்ணுறேன்.
ராயல்ட்டி தான். ம் ம்.
சட்ட விரோதமாக நான் எவ்வளோ வெட்டி எடுத்தாலும் ராயல்ட்டி தான் பே பண்ண போகிறேன்.
ராயல்ட்டி தான் பே பண்ண போகிறோம்.
கரெக்டா? அப்போ இது எவ்வளோ எவ்வளோ பெரிய மோசடின்னு யோசிச்சு பாருங்க. பண்ணிடுறேன். அந்த விவசாயி, அங்கே ஒரு விவசாயி விஜயகுமாருங்கிறவர் கிட்டத்தட்ட எட்டாவது நாள் ஒன்பதாவது நாள் உண்ணாவிரதத்தில் இருக்கிறார்.
உண்ணாவிரதம் எடுத்துருக்காங்க. ம் ம்.
அவர் தான் பாவம் முதல் முதல் முதல்ல ஏற்கனவே உண்ணாவிரதம் இருந்து, அவர் உண்ணாவிரதம் இருந்ததுனால தான் போய் டீம் போய், அதுவும் என்ன லோக்கல் டீம் போய் பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குன்ட்டாங்க. இன்னொரு டீம் அமிச்சாங்க, அவங்களும் கரெக்டாக இருக்குன்ட்டாங்க. அப்புறம் ரீஜனல் டீம் வேற ஒரு டீமை சிறப்பு டீமை போட்டு போய் செக் பண்ணும்போது தான் இந்த இருபது லட்சம் கியூபிக் மீட்டரை இவங்க சட்டவிரோதமாக இவ்வளோ வெட்டி எடுத்திருக்காங்கன்னு தெரியுது. அப்போ பாருங்க, அந்த ஜியாலஜி டிபார்ட்மெண்ட்டோடைய ஆட்கள்லாம் என்ன பண்றாங்க, அங்க இருக்கிற கலெக்டர் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு,
இப்போ அவர் உண்ணாவிரதம் இருக்கார் இல்லையா, அவர் என்ன ரீசனுக்காக உண்ணாவிரதம் இருக்கிறாரு?
இப்போ திரும்ப திறந்து விட்டாங்க. பத்து கோடி ரூபாய் மட்டும் போட்டுட்டு அதுலேயும் மூணு கோடி ரூபாய் பெனால்ட்டியை வாங்கிட்டு மீதி தவணை முறையில் கட்டுங்கன்னு சொல்லி இஎம்ஐ வேற கொடுத்து அதை திறந்து விட்டாங்க.
ம் ம் ம். ஓ, அது வேற. ஓகே. ஆ.
அந்த விவசாயி, அங்கே இருக்கிற விவசாயி எவ்வளவோ பாதிப்பு, விவசாயத்துலேருந்து எல்லாத்துக்குமே மிகப்பெரிய பாதிப்பு. அப்போது இன்றைக்கி ஒரு அரசாங்கத்துக்கு கொஞ்சமாச்சும் அவங்களுக்கு ஒரு இந்த மாதிரி விஷயங்களில் மனசாட்சி அப்படிங்கிறது இருக்கணும்.
அவருடைய உயிருக்காச்சும் இன்னைக்கு விவசாயி ஒருத்தர் உண்ணாவிரதத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறதையாவது அவங்க பார்க்கணும். இவ்வளோ பெரிய சட்டவிரோத வேலைக்கு பதில் சொல்லணும் அரசு.
Okay sir. இப்போ senthil balaji அவர்கள் இருந்தப்போ tasmac ஒரு குற்றச்சாட்டு பெருசாக முன்வைக்கப்பட்டது, ஒவ்வொரு பாட்டிலுக்கு வந்து பத்து ரூபா வந்து அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவர் சிறைக்கு போயிட்டாரு. அந்த விஷயத்தை பற்றி அப்புறம் மறுபடியும் நம்ம எதுவும் பேசல. இப்போ இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ திரும்பி வைரல் ஆகிட்டு இருந்தது, மே திருப்பவும் அந்த பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வந்து கேட்குறாங்க tasmac ஒரு ஊழல் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
சி நான் வந்து tasmac மூடப்பட வேண்டிய ஒன்று, அவ்வளோதான். இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு அந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா விஷயங்கள் சட்ட ரீதியாக கரெக்டாக இருக்கணும், அது வாங்கக்கூடாதுங்கிறது ஒரு பக்கம், அது இருந்துட்டு போட்டோம். பட் tasmac அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய சமூக பொருளாதார சீரழிவு. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு குடிக்காரர்களை tasmac அதிகமாக இருக்குன்னா மூ மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு இருபதே வருஷத்தில் நீங்கள் வந்து எங்கேயோ போயிட்டீங்க. அன்னைக்கு என்ன நாற்பதனாயிரம் கோடியா ஐம்பதனாயிரம் கோடியா? அப்போ இந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்னா வெறும் ரேட்டு அதிகத்தினால இவ்வளோ அதிகமாகுது. குடிப்பழக்கத்தை அந்த அளவுக்கு அதிகப்படுத்தியிருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அப்போ இது கேட்டிங்கன்னா அந்த மாநிலத்தை அப்படியா, இந்த மாநிலத்தை அப்படியா, எந்த மாநிலமாக இருந்தாலும் தப்பு தான். நீங்கள் ஒரு ஒரு ஸ்டேட்டோடைய வேலை வந்து குடிகாரர்களை அதிகப்படுத்துறது கிடையாது, மக்களை குடிப்பழக்கத்திலேருந்து வெளியெடுக்கிறது ஒரு ஒரு அரசுடைய வேலை. அப்போ அதுக்கு வேலை செய்யணும் ஒரு ஒரு அரசு அப்படிங்கிறது. இதில் எவ்வளோ பர்சன்டேஜுங்க நீங்கள் வந்து ரீஹாபிலிட்டேஷன் கொடுக்குறீங்க? நாற்பதனாயிரம் கோடி உங்களுக்கு வருது, எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்குறீங்க? அதில் நாற்பதனாயிரம் கோடி உங்களுக்கு வருமானம் வருது, ஒரு பர்சன்ட்னா கூட எவ்வளோ ஆச்சு? நானூறு கோடி ரூபாய். எவ்வளோ கொடுக்குறாங்க? நாலு கோடி கொடுத்தா கொடுக்குறாங்களான்னு கூட தெரியாது. ஒரு பர்சன்ட் கொடுத்தா கூட நீங்கள் ரீஹாபிலிட்டேஷனில் செலவு பண்ணால் கூட நானூறு கோடி ரூபாய். ஸோ நீங்கள் வந்து இதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி ப்ரொஹிபிஷன் ஒரு சொல்யூஷன் கிடையாது, எல்லா கடையும் மூணாவது சொல்யூஷன் கிடையாது, வேர்ல்டு ஓவர் ரிசர்ச் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்கன்னு வாங்க கேட்டால் கரெக்டு. ப்ரொஹிபிஷன் சொல்யூஷன் இல்லைன்னு நிறைய ஸ்டே இதில் பண்ணியிருக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல. அதே மாதிரி ஆக்சசபிலிட்டியை குறைச்சா குடிப்பழக்கம் குறையும், ஆக்சசபிலிட்டி கம்மியாக இருந்தால் குடிப்பழக்கம் கம்மியாக இருக்குங்கிறதும் வேர்ல்டு ஓவர் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க.
ஆமாம். ம்.
ஃபின்லாண்டில் பண்ணியிருக்காங்க, ஆஸ்திரேலியாவில் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பண்ணியிருக்காங்க. நீங்கள் பிளாக்குக்கு ஒரு கடைக்கு வாங்க, ஐநூறு கடை ஆயிரம் கடை குறைச்சிட்டு வாங்க, ஆக்சசபிலிட்டி குறைங்க. அப்புறம் நீங்கள் ஐநூறு கடைக்கு வந்த அப்புறம் ஐநூறு கடை இருக்கிறது பெட்டரா ஜீரோ கடை இருக்கிறது பெட்டராங்கிறது அப்போ பேசி.
நம்ம லாக்டவுன் டைம்லேயே நிறைய பேர் இருந்ததை பார்த்தோமே, எதுவும் அந்த கிடைக்காதனால.
அதனால் அதான் இன்னைக்கு வந்து இதை வந்து ஒரு ஸ்டேட் வந்து எப்படி பார்க்கணும்னா இதெல்லாம் எப்படி குறைக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு ஸ்டேட்டுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இன்றைக்கி. அதனால் டொமஸ்டிக் வயலன்ஸ் எக்கச்சக்கம். இன்னைக்கு பெண்கள் வந்து மீதான மிகப்பெரிய தாக்குதல், குழந்தைகள் மீதான மிக மிகப்பெரிய தாக்குதல் வந்து குடிப்பழக்கத்தினால. ரெண்டாவது, ஒரு ஸ்டேட்டுக்கு நீங்கள் வந்து நீங்கள் ரிச்சை வந்து டேக்ஸ் பண்ணணும். ரிச்சை டேக்ஸ் பண்ணுறது மூலமாக புவருக்கு ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணுறீங்கன்னா அது அந்த எக்கனாமிக் பாலிசி புரியுது. புவரை டேக்ஸ் பண்ணி புவர்கிட்டேருந்து பெரிய அளவில் டேக்ஸை வாங்கி நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன்னா அது என்ன விதமான எக்கனாமிக் மாடல்னு எனக்கு புரியல.
tasmac ல வரக்கூடிய பணம் யார் யார்கிட்டேருந்து வருது?
ஏழை மக்கள்.
அவங்ககிட்டேருந்து நான் அதில் எண்பது பர்சன்ட் டேக்ஸ் என்ன, எழுபத்தஞ்சி எண்பது பர்சன்ட். அப்போ பெரிய அளவில் டேக்ஸை வந்து நான் வந்து ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டேருந்து டேக்ஸை வாங்கி நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன். இதான் உங்கள் எக்கனாமிக் மாடல். ஸோ எல்லா விதத்துலையும் நீங்கள் எக்கனாமிக்காக பாருங்கள். அதனால அவங்களுக்கு எவ்வளோ பெரிய இழப்பு. இப்போ நாற்பதனாயிரம் கோடி ஐம்பதனாயிரம் கோடிங்கிறது சேல்ஸ்.
ம் ம் ம்
அதில் நான் ஐம்பதனாயிரம் கோடி சேல்ஸ் இருக்கும், அதில் நாற்பதனாயிரம் கோடி டேக்ஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு மக்கள் செலவு பண்ணுற பணம் ஐம்ப அந்த ஐம்பதனாயிரம் கோடி மட்டுமா? ப்ரொடக்டிவிட்டி லாஸு, பாதி நாள் அடிக்ட் ஆனவங்களால் பாதி நாள் வேலைக்கு போக முடியாது, அதனால ஏற்படுற லாஸு, ஹெல்த்து, சுகாதார ரீதியாக ஹாஸ்பிட்டலில் போய் செலவு பண்ணக்கூடியது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் எண்பதாயிரம் கோடியை தாண்டும். மக்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்பு எண்பதனாயிரம் கோடி இருக்கும் ஒரு பக்கம், அரசுக்கு வரக்கூடிய வருமானம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோடி இருக்கும். So even cost benefit analysis போட்டால் கூட இது வந்து வர்த்து கிடையாது. ஸோ இதெல்லாம் அரசு வந்து உணரணும். இதை வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நீங்கள் வந்து ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் ஒரு பக்கம் மிகப்பெரிய அளவில் அதிகப்படுத்தணும், மக்களை குடிப்பக்கத்துலேருந்து வெளி வெளியே எடுத்துகிட்டு வரதுக்கு வேலை செய்யணும், இன்னொரு பக்கம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கடைகளை குறைக்கணும். இந்த மாதிரி ஒரு ப்ராக்மேட்டிக் அப்ரோச்சோட ஒரு அரசு வந்து வேலை செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே சார், எங்களோட ப இணைந்து பல்வேறு கருத்துக்கள் பயன்படுத்த ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.